வணக்கம்.
வணக்கம். அதாவது Tamilnadu ல அதிமுக கட்சிக்கு இப்போ இன்னொரு பேர் வைக்கலாம்னா குழப்பத்தை குத்தகைக்கு எடுத்த கட்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கட்சி நிர்வாகிகள் மத்தியில தான் இது வரைக்கும் குழப்பம் இருந்தது.
கூ அதிமுக
aiadmk வந்து இப்படி ஆகிப்போச்சு.
கூ பத்து.
ஆமா, அப்படி ஆகிப்போச்சு. ஏன்னா 6 பேர் குழு வந்து edappadi க்கு எதிராக போர்க்கொடி ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில 3ஆம் தேதி தான் அவங்க அந்த கருத்து கேட்பு குழு கூட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு திடீர்னு நேத்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம்னு அறிவிச்சாங்க.
ஆமா ஆமா,
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேலும் மேலுமா அது
அந்த கூட்டத்தை ரத்து பண்ணிட்டாங்க. அப்புறம் செயற்குழு கூட்டம் ஆயிடுச்சு.
எப்படி ஏன் இப்படி இத்தனை குழப்பம்?
இல்லை, நீங்க சொன்னதுலேயே அந்த ஒரு விஷயம் 3ஆம் தேதி முடிஞ்சுது. பட் என்ன பண்ணாங்கன்னா 5ஆம் தேதி, ஏன்னா கரூர் நடக்கவே இல்லை. ஏன்னா கரூர் விஜயபாஸ்கர் ஜெயிலில் இருந்தார்.
ஆமா ஆமா ஆமா
அதனால கரூருக்கான ஆலோசனை கூட்டமும் பாண்டிச்சேரி நடத்தாம இருந்தாங்க.
ஆமா.
பாண்டிச்சேரி 5ஆம் தேதி நடக்கும்னு சொன்னார், edappadi அனௌன்ஸ் பண்ணாரு. திடீர்னு என்ன பண்ணோம், அது வேணாம், அது நடக்கலைன்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பார்த்துட்டு வந்தாரு.
ஏன்னா விஜயபாஸ்கர் வீட்டிலே போய் இவர் கேட்டு வந்துட்டாரு.
அதனால ஆலோசனை அங்கேயே முடிச்சிட்டாரு, வீட்டுக்கே போய்.
ஆமா, வீட்டிலே போய் கேட்டு வந்துட்டாரு.
அது வந்து முடிஞ்சுது. முடிஞ்ச நிலையில தான் நேற்று திடீர்னு aiadmk கூட்டம் வந்து 9ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்பயுமே நிர்வாகிகளுக்கு என்னன்னா, ஏற்கனவே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, எல்லா நிர்வாகிகளையும் பார்த்துட்டாரு. சொல்லணும்னா அப்பயே சொல்லியிருக்கலாம். திடீர்னு என்ன மாவட்ட செயலாளர் கூட்டம்னு எல்லாத்துக்குமே ஒரு குழப்பம் இருந்தது. அவங்க யோசனை பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே காலையில பார்த்தீங்கன்னா ரத்துன்னு வந்தது. அதுல ரத்துலேயும் ஒரு தகவல் நீங்க கூட என்ன சொன்னீங்க, அது என்ன சொன்னீங்கன்னா, பொதுச் செயலாளர் edappadi யின் அறிவுறுத்தலின்படி ரத்து நம்ம ஒரு வார்த்தை சொன்னீங்களா,
ஆமா, அதாவது அவருடைய ஆலோசனையின்படி ஆமா ரத்து செய்யப்படுகிறது.
ஆலோசனையின்படி ரத்து செய்யப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா,
சொல்லி ஒரு ஒரு 2 மணி நேரத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக செயற்குழு கூட்டம் அது வந்து 9ஆம் தேதியா, 9ஆம் தேதி இல்லையா, என்ன
9ஆம் தேதி இல்ல 16ஆம் தேதி, 16 ஆமா, 9ஆம் தேதி தான் மாவட்ட செயலாளர் கூட்டம் கூட்டியிருந்தாங்க.
16ஆம் தேதி நடக்குது. 9ஆம் தேதி ரத்து பண்ணிட்டாங்க,
அதை ரத்து பண்ணிட்டு இப்ப 16க்கு போயிடுச்சு செயற்குழு கூட்டம்.
போயிடுச்சு. அது என்ன சொல்றாங்கன்னா, நேற்று அவங்களுக்கு இந்த 6 பேர் போய் பார்த்தாங்கல்ல, அதுல போய் பார்த்தாங்க.
ஆமா,
செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, நீங்க CV Shanmugam, ஒரு அன்பழகன்லாம் போய் பார்த்தாங்க.
6 பேர் குழு.
ஆமா, நத்தம் எல்லாம் போய் பார்த்தாங்க. பார்த்தப்பயே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க பொதுச் செயலாளராக நாங்க தான் உருவாக்கி இருக்கிறோம், உங்களை கொண்டாந்துருக்கோம், எது ஒரு விஷயம்னாலும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுங்கன்னு தான் அவங்களுடைய ஒரு வேண்டுகோளா இருந்துச்சு.
கோரிக்கை, ஒரு கோரிக்கை அதுதான்.
இந்த நிலையில தான் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, நேற்று நைட்டு வந்து பொதுச் செயலாளர் அறிவிப்புல நீங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணதே ஒரு தரப்புக்கு ரொம்ப வருத்தம், சங்கடம். என்னன்னா, இப்படித்தானே ஒரு இப்படி திடீர் திடீர் முடிவெடுக்கிறதா வேண்டாம்னு நம்ம சொல்றோம்,
அப்ப அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட இந்த 6 நபர் குழுட்ட கேட்காம தான் இவர் அறிவிச்சிருக்கு.
கேட்காம அவர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதுல வந்து அவங்களுக்கு ரொம்ப சங்கடம். ஏன்னா இப்பதான் முடிஞ்சது, உடனே ஒரு முடிவெடுக்கிறாரு, ஏன் முடிவெடுக்கிறாருங்கிறதுல 6 நபர்ல ஒருத்தர் போன் அடிச்சு, என்னதாங்க இப்ப அவசரம் என்னங்க உங்களுக்கு, மாவட்ட செயலாளர் கூட்டம்ங்கிறது ரொம்ப விஷயம்
ஏன்னா இந்த கருத்து கேட்பு கூட்டத்துக்கும் எல்லா மாவட்ட செயலாளரும் வந்திருக்காங்க, வந்து இப்பதான் போயிருக்காங்க.
வந்தாங்க வந்தாங்க எல்லாம் வந்தாங்க. நீங்க வேற ஏதாவது பாலிசி டிசிஷனு இல்லை ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதுக்கு மாவட்ட செயலர் கூட்டம் வைப்பாங்க, பண்ணலாம்.
இப்ப இல்ல எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னா கூட இதை பண்ணலாம்.
அவர் திடீர்னு பண்ணது ஏன் அப்படின்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, இந்த வட மாவட்டங்கள்ல உள்ள ஒரு பவர்ஃபுல் மேன் எம்பியா இருக்கார்ல, அவர் ஒரு போனை பண்ணி ஏதோ ஒன்று கேட்டிருக்காரு.
ஆமா ஆமா.
கேட்டு தான் முடிஞ்சிச்சு. அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல ரத்து ஆயிடுச்சு. என்ன காரணம்னா கரெக்ட் என்னன்னா, அவங்க அந்த 6 பேர் வராம போயிட்டாங்கன்னா, ஒரு மாவட்ட செயலாளராக இருக்கிறவங்க அவங்களும் அவங்க வராம போனா சங்கடம் ஆயிரும் அப்படிங்கிறது.
ஆமா, ஏன்னா 3-6 பேரும் பெரிய தலைவர்கள்.
ஆமா ஆமா ஆமா, அதுல வந்து ரொம்ப வருத்தம் அவங்களுக்கு. ஸோ அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடிக்கு ஒரு பயம் வந்துருச்சு, ஒருவேளை இதனால சங்கடம் ஆயிரும் அப்படின்ட்டு தான் அதை டக்குன்னு அவர் வந்து ரத்து பண்ணிட்டாரு.
கேன்சல் பண்ணிட்டாரு.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா,
சில மணி நேரங்கள்ல மீண்டும் ஒரு அறிவிப்பு.
செயற்குழு கூட்டம் அது 6 மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு வந்து செயற்குழு கூட்டம் நடத்தி ஆகணுமாம்ல.
சரி சரி சரி.
நீங்க தேர்தல் ஒரு தடவை செயற்குழு, ஆமா 6 மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு நடத்தணும்.
பொதுக்குழு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்டணும், செயற்குழு 2 தடவை கூட்டணும். ஆமா.
சரி, இது கேன்சல் ஆனது ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும், நீங்க ஒருவேளை ஆகஸ்டுக்குள்ள நடத்தணும், நடத்திடுவோமே அப்படின்னு ஒரு என்ன பண்றாரு edappadi, கீழே கீழே விழுந்தாலும் மண்ணு வைக்கலாங்கிற கதையா தப்புன்னு செயற்குழு கூட்டம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
<laughs>
அதுதான் இந்த ஒரு பிரச்சனை காரணம். ஏன் ஒருவேளை செயற்குழு கூட்டத்திலையும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இந்த 6 பேர் பார்த்தாங்க, சில விஷயங்கள் சொல்லிட்டு வந்தாங்க. அவங்கள அதுக்கப்புறம் கூப்பிட்டு பேசவே இல்லை edappadi.
ஆமா ஆமா.
நீங்க அவங்கள கூப்பிட்டு பேசவே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த 5ஆம் தேதி கூட்டம் இருக்குல்ல, ஆய்வு கூட்டத்துக்கு அப்புறம் திருப்பி அவரை போய் பார்க்குற மாதிரி இருந்தாங்க. பட் இவரே என்ன பண்ணிட்டாரு, செயற்குழு கூட்டத்தை வந்து கூப்பிடுறாரு. அதனால இந்த செயற்குழு கூட்டம் ரொம்ப காரசாரமா இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு அதிமுக காரங்களுடைய ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆமா,
இல்ல, இப்ப இந்த செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல கூட பொதுக்குழுவை கூட்டுறது சம்பந்தமா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றலாம் அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு திட்டம் வகுத்திருந்தார்.
இருக்கலாம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா செயற்குழு முடிச்சுட்டு
பொதுக்குழுவை கூட்டி இன்னும் தனக்கு பலம் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்கு அவர் திட்டம் போட்டிருந்தாராம்.
டிசம்பருக்குள்ள எப்படினாலும் நடத்தி ஆகணும்.
கூட்டி ஆகணும்.
நான் அதுக்கப்புறம் நீங்க வந்து பொதுச்செயலாளருக்கான தேர்தல் நடத்தி ஆகணும். சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஆகாது. நீங்க நடத்தி அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணி ஒரு யுனானிமஸா, அதாவது போட்டியின்றி தேர்வா அவர் வருவார், அதுல மாற்றம் இல்லை.
தேர்வு
அதற்கான விஷயமும் உங்களுக்கு வந்து டிசம்பர் ஜனவரியில நடக்கும். அது நீங்க பொதுச்செயலாளர் தேர்தல் நடத்தி ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். பட் ஆனா இவ்வளோ சீக்கிரமா வந்து செயற்குழு கூட்டத்துல வந்து தீர்மானம் கொண்டாடுறதுக்கான வேலை இல்லை.
இல்ல இல்ல, இப்ப நம்ம இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா என்ன தெரியுதுன்னா அதிமுகவுல பெரிய குழப்பம் இருக்குது.
பட் ஏதோ ஒரு அவசரத்துல ஆமா
அது மட்டும் உறுதியா தெரியுது. இந்த குழப்பத்தை இவர் எப்படி சமாளிச்சு வந்துருவாரா?
ஆமா வந்துதான் ஆகணும். நீங்க வேற வழி இல்லை. அதாவது நீங்க பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுகவோட நிலைமையும் edappadi நிலைமையும் ஒரு நல்லாவே இருந்தது, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. இந்த லோக்சபா தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறம் ஒரு குழப்பமான சூழ்நிலை தொடருது. இதுக்கு எப்போ முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க? இந்த 6 நபர் சொன்ன மாதிரி திருப்பி ஒரு ஒரு ஸ்டாண்ட்ல வந்து edappadi கொஞ்சம் இறங்கி வருவாரான்னு தெரியல.
அவங்க
இந்த இறங்கி வரலன்னா கட்சிக்கு பெரிய வீக்காயி போயிடும், வீக்காயி போயிடும்.
ஒரு பெரிய வீக்காயிரும். ஏன்னா 2026க்குள்ள அதிமுக தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு.
இருக்கு. ஆமா ஆமா
இல்லைன்னா தொண்டர்கள் சோர்ந்துருவாங்கல்ல.
ஆமா.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் தோல்வியில இருக்காங்க. நீங்க ஆட்சி மாற்றத்துக்கு ஆனாலுக்கு அப்புறம் நகர்ப்புற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் விஷயங்கள்ல எல்லாத்தையும் லோக்சபா தேர்தல் வரிசையா தோல்வியில அதிமுக இருக்கு.
தோல்வி தான் இருக்கு.
ஸோ அவங்க 2026க்கு முன்னாடி, அதாவது 2025 ஏப்ரல் மேக்குள்ள அவங்க சரி பண்ணிக்கலன்னா அதிமுக வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு வீக்கா போயிடும் அப்படிங்கிறது எல்லாத்தோட பயமும்.
பயமா இருக்கு.
அப்ப edappadi என்ன செய்ய போறாரு, செயற்குழுல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
ஆனா செயற்குழு காரசாரமா இருக்குங்கிறது மட்டும் இப்போ உறுதியா தெரியுது.
இருக்கும், கண்டிப்பா இருக்கும், அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை, அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை. கண்டிப்பா கொஞ்சம் ஒரு பெரிய லெவல்ல நடக்கும், பார்ப்போம்.
நடக்கும்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.